முதலில் அறியப்பட்ட டைனோசர் எது? சரியான விடை ஈராப்டர். வண்டல் பாறைகளில் எந்த வகையான புதைபடிவ எச்சங்கள் பெரும்பாலும் காணப்படுகின்றன? சரியான விடை அம்மோனைட்டுகள். நான்கு கால்கள் மற்றும் இறக்கைகள் அல்லது வால் இல்லாத டைனோசரின் சொல் என்ன? சரியான விடை நாற்கரமானது. இந்த டைனோசர்களில் எது பெரிய அளவில் இருப்பதால் தி கிங் என்று அழைக்கப்பட்டது? சரியான விடை அர்ஜென்டினோசொரஸ். இரண்டு கால்கள் மற்றும் இறக்கைகள் அல்லது வால் இல்லாத டைனோசரின் சொல் என்ன? சரியான விடை இருகால். எந்த வகையான புதைபடிவ எச்சங்கள் பெரும்பாலும் பற்றவைக்கப்பட்ட பாறைகளில் காணப்படுகின்றன? சரியான விடை பெட்ரிஃபைட் மரம். இரண்டு கால்கள் மற்றும் இறக்கைகள் அல்லது வால் கொண்ட டைனோசரின் சொல் என்ன? சரியான விடை இரு கால் ஏவியப்டர். இந்த டைனோசர்களில் எது அதன் கூர்மையான பார்வை மற்றும் வேகம் காரணமாக வேட்டைக்காரன் என்று அழைக்கப்பட்டது? சரியான விடை ஓவிராப்டர். நான்கு கால்கள், இறக்கைகள் அல்லது வால் கொண்ட டைனோசரின் சொல் என்ன? சரியான விடை டெட்ராபோட். கடல் வண்டல் பாறைகளில் எந்த வகையான புதைபடிவ எச்சங்கள் பெரும்பாலும் காணப்படுகின்றன? சரியான விடை ட்ரைலோபைட். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.